இந்து மதம் வரைக்கும் ஒரு அரை அடி சாமி உண்மையான தமிழனாக இருந்தால் இந்து மதத்தை விட்டு உடனடியாக வெளியேறுங்கள் இந்து மதத்தை விட்டு உடனடியாக வெளியேறுங்கள் நூறு கோயில் கோயிலிருக்கேன் இதே டிஆர் பாலு சரஸ்வதி கோயில் லட்சுமி கோயில் இன்னொரு கோயில் என்ன சரஸ்வதி லட்சுமி இன்னொரு கடவுள் பார்வதி கோயில் இந்த மூணு கோயில நான் தான் இடிச்சேன் எதிராக கோயில் வாசலில் வாக்கு சேகரித்த ஸ்டாலின் நெற்றியில் குங்குமம் வைக்கப்பட்டது இதனை அவர் உடனடியாக அழித்து விட்டதால் அங்கு சிறிது நேரம் பரபரப்பு உதவியது அவர் இன்ஜினியரிங் அவர் ஒரு கிடைச்சதாக புரோகிதர் சில மந்திரங்களை அர்த்தத்தை கொஞ்சம் நினைச்சு பாத்தீங்கன்னா அவ்வளவு கேவலமான வகையிலே அந்த மந்திரங்கள் இருக்கும் கொசு டெங்கு காய்ச்சல் மலேரியா கொரோனா இதையெல்லாம் வந்து நம்ம எதிர்க்க கூடாது ஒழித்து கட்ட வேண்டும் அப்படிதான் இந்த சனாதனம் என்ன அட்டாட்சி தேவாலயம் நிறைய அதிகமான அணிலுக்கு மூன்று கோடு இருக்கிறது என்று சொன்னால் சீதைக்கு எங்கேயுமே கோடு இல்லையே ஒருவேளை அவர் சீதையை தடவவில்லையோ என்கின்ற ஒரு சந்தேகம் இருக்கிறார் இந்துவாக இருக்கிறவரை சூத்திரன் சூத்திரனாக இருக்கிறவரை விபச்சாரின் மகன் எத்தனை